அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mechanical Engineering Tamil. இன்னைக்கு நம்ம என்ன இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோண்டாவோட C B three hundred R அப்படின்ற பைக் வந்து ஒரு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்து வாங்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு சில விஷயங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
பொதுவாக ஹோண்டா பைக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து பலருக்குமே வந்து ஒரு பிடித்தமான பைக் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைக்கோட குவாலிட்டியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அதுல இருந்து கிடைக்கிற கம்ஃபர்ட், மைலேஜ் அப்படின்ற பல விஷயங்கள் வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா வந்து அவங்களோட பைக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்தளவில் மைலேஜ் பைக்ஸ் மட்டும் தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. அதுலேயே வந்து நார்மல் பைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹோண்டாவோட சிபிஆர் டூ ஃபிஃப்டி ஆர் அப்படின்ற ஒரு பைக் மட்டுமே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது சிசி பைக் தான். இதுக்கு மேற்பட்ட சிசியில் வந்து ஹோண்டாவோட ஒரு நார்மல் பைக் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டாவோட சூப்பர் பைக்ஸ். ஹோண்டாவோட சூப்பர் பைக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து பல பைக்ஸ் இருக்கு. இருந்தாலுமே வந்து அதோட விலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு லட்சம் பதினெட்டு லட்சம் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டாவோட சூப்பர் பைக்ஸோட விலை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து ஒரு ஏமாற்றம் இருந்துட்டே இருந்தது. என்ன அப்படின்னா ஒரு சூப்பர் பைக் ஒரு குறைஞ்ச விலையில வந்து எடுத்து ஓட்ட முடியல, அதாவது வந்து ரொம்ப அதிகத்தில் இல்லைனாலும் ஓரளவுக்கு குறைஞ்ச விலையிலே வந்து எடுத்து ஓட்ட முடியல அப்படின்ற மாதிரி வந்து பலருக்குமே வந்து ஒரு எண்ணம் இருந்தது. இதை போக்கும் விதமாக தான் வந்து ஹோண்டா வந்து அவங்களோட Honda C B three hundred R அப்படின்ற பைக்கை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. இதோட விலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே வந்து இந்த சூப்பர் பைக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஒரு குறைஞ்ச விலையில இருக்கக்கூடிய ஒரு பைக் அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலுமே வந்து இந்த இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த பைக் ஒர்த்தா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த பைக்கோட அட்வான்டேஜ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜ் பத்தி பார்த்தலாம். முதல்ல அட்வான்டேஜ் பத்தி பார்த்தோம் அப்படின்னா முதல் விஷயம் வந்து இந்த பைக்கோட டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் நேக்கர் டைப் பைக் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆல்ரெடி ஹோண்டால இருக்கக்கூடிய Honda C B thousand R அப்படின்ற ஒரு பைக்கோட டிசைனை மையமாக வச்சு தான் இந்த ஹோண்டாவோட C B three hundred R அப்படின்ற பைக்கை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த பைக்கோட டிசைனுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ். இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தவரை வந்து இதோட இன்ஜின் பற்றி பார்த்தோம் அப்படின்னாலே இதில் வந்து இரநூத்தி எண்பத்தாறு சிசி கொடுத்துருக்காங்க. இதோட பிஹெச் மற்றும் டார்க் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இதோட பிஹெச்பி வந்து முப்பத்தோரு பிஹெச்பி கொடுத்துருக்காங்க. டார்க் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தெட்டு நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில இருந்து அந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த விஷயம் பார்த்தோம்னா வண்டியோட கூலிங் சிஸ்டம். இந்த வண்டியோட கூலிங் சிஸ்டம் பொறுத்தவரை வந்து லிக்விட் கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வண்டியோட ஃபியூல் டெலிவரி டைப். இந்த வண்டியோட ஃபியூல் டெலிவரி டைப் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வண்டியோட சேஃப்டி. வண்டியோட சேஃப்டி பொறுத்தவரை வந்து இதில் வந்து டியூல் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட சஸ்பென்ஷன். வண்டியோட சஸ்பென்ஷன் பொறுத்தவரை வந்து கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலில் வந்து அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதே ரியர் வீலில் பார்த்தோம் அப்படின்னா மோனோஷாக் அப்சர்வர் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஹெட்லாம்ப். வண்டியோட ஹெட்லாம்ப் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்இடி ஹெட்லாம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஹெட்லாம்போட வெளிச்சம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அட்வான்டேஜ். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட சீட் ஹைட். வண்டியோட சீட் ஹைட் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்எம் தான் வந்து வண்டியோட சீட் ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால வந்து ஒரு ஷார்ட் ரைடர் கூட வந்து நல்லா ஈஸியாக, அதாவது உயரம் கம்மியாக உள்ளவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை ஈஸியாக வந்து டிரைவ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த வண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து இந்த வண்டியோட டிஸ்அட்வான்டேஜ் பற்றி பார்ப்போம். டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயமே வந்து இந்த வண்டியோட விலை தான். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கேடிஎம்மோட ஆர்சி த்ரீ நைன்ட்டி அப்படின்ற ஒரு பைக்கோ இல்லை வந்து டியூக் த்ரீ நைன்ட்டி அப்படின்ற ஒரு பைக்கோ வந்து தேர்வு செஞ்சுட்டு போயிடலாம். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காசு அதிகமாக போட்டோம் அப்படின்னா பிஎம்டபிள்யூட பிஎம்டபிள்யூ ஜி த்ரீ டென் அப்படின்ற ஒரு பைக்கை வந்து தேர்வு செஞ்சுட்டு போயிடலாம். அந்த வகையில் வந்து விலை வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்து லிட்டர் தான் வந்து ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இதே ஒருத்தர் வந்து லாங் டிரைவ் போகிறார் அப்படின்றப்போ ஒரு பத்து லிட்டர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியான ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் நீங்கள் யோசிக்கலாம், மைலேஜ் பற்றி சொல்லலையே அப்படின்ற மாதிரி. மைலேஜ் வந்து இந்த பைக்குக்கு என்ன மைலேஜ் கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதனால் மைலேஜ் பொறுத்தளவு வந்து எந்த டிஸ்அட்வான்டேஜுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த பைக் வந்து ஒரு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒருத்தா வாங்கலாமா வேணாமா அப்படின்ற பற்றி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஹோண்டாலே வந்து ஒரு சூப்பர் பைக் வேணும், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும், சேஃப்டி இருக்கணும், சஸ்பென்ஷன் பொறுத்தாலும் வந்து அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நான் உயரம் கம்மியாக இருப்பேன், எனக்கு வந்து சூப்பர் பைக் ஓட்டணும் அப்படின்னு ஆசை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஹோண்டாவோட சிபி த்ரீ ஹண்ட்ரட் ஆர் அப்படின்ற பைக் வந்து தேர்வு செய்யலாம். இல்லை இந்த பைக்கோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்து இந்த பைக் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஹோண்டாவோட சிபி த்ரீ ஹண்ட்ரட் ஆர் அப்படின்ற பைக் வாங்குறது வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இந்த தகவல் வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் அது நம்ம தமிழ் மொழி தெரிஞ்சுக்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.